காரைக்கால் குழந்தை விற்பனை சம்பவத்தில் அடுத்தடுத்து முக்கிய நபர்கள் கைதாகி வருகின்றனர். இந்த வழக்கின் பின்னணி குறித்து எமது செய்தியாளர் அந்தோணிராஜ் வழங்கும் விரிவான தகவல்களை தற்போது கேட்கலாம்.
காரைக்கால் திருநள்ளாறு பகுதியில் பார்த்தீங்கன்னா பத்து ஆண்டுகள் திருமணமாகி மருமகளுக்கு குழந்தை இல்லாததால் ஆஹ் அவரோட மாமியார் வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் பணம் கொடுத்து பிறந்த ஒரே மாதமான பச்சிளம் பெண் குழந்தை வந்து வாங்கியுள்ளது பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்தில் கடந்த வாரம் திருநள்ளாறு போலீசார் வந்து புகார் பெற்று வழக்கு பதிவு செய்து பத்துக்கும் மேற்பட்ட குற்றவாளிகளை கைது செய்தனர். அதாவது அந்த குழந்தைக்கு அச்சு அசலாக பிறப்பு சான்றிதழும் செய்யப்பட்டு போலி சான்றிதழ் தயாரிக்கப்பட்டு தனியார் மருத்துவமனை வைத்து சீல்கள் வைத்து ஒரு போலி சான்றிதழ் தயாரிக்கப்பட்டது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வழக்குல பத்து பேரை கைது செய்யப்பட்ட நிலையில அந்த குழந்தை யாரு எங்கிருந்து வந்தாங்கன்னு சொல்லி தனிப்படை இரண்டு தனிப்படை அமைக்கப்பட்டு மாவட்ட எஸ்எஸ்பி லட்சுமி சௌஜன்யா உத்தரவின் பேரில் தனிப்படை போலீசார் தமிழகத்தில் கடலூர் மாவட்டத்தில் ஒரு தீவிர வேட்டை நடத்தி நடைபெற்றனர். இந்த சம்பவத்தில் இன்று பாத்தீங்கன்னா ஒரு ஆறு பேரை முக்கிய குற்றவாளிகளை திருநள்ளாறு போலீசார் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இவர்கள் யார், இந்த வழக்குல என்னென்ன சம்பந்தம் உள்ளது என்று இப்ப நம்ம கூட மாவட்ட எஸ்எஸ்பி லட்சுமி சௌஜன்யா இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்கலாம். மேடம், இந்த வழக்கு வந்து தற்போது ஏற்கனவே பத்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கு, இன்று ஒரு ஆறு பேரை கைது செய்திருக்கீங்க. இந்த வழக்கு சம்பந்தமான முக்கிய இவங்கள்ட்ட இருந்து என்ன பண்ணிருக்கு, விசாரணை பண்ணிருக்கீங்க?
இந்த நீங்க சொன்ன மாதிரி ஆல்ரெடி நாங்க பத்து பேர் கைது பண்ணிட்டோம், ஆல்ரெடி அரெஸ்ட் பண்ணிட்டோம் நாங்க. அது இல்லாம நாங்க என்ன இந்த கேஸ்ல பார்த்தா நிறைய செயின் லிங்க் இருக்கு. அந்த லிங்க் வந்து நாங்க சீர்காழி சிதம்பரம் சிதம்பரம் ஏரியால நாங்க டீம் போய் அந்த குழந்தை வந்து எங்க டெலிவரி ஆச்சு, எந்த ஏரியால டெலிவரி ஆனு நாங்க ஐடென்டிஃபை பண்ணா அந்த ஜோதின்னு ஒரு மிட் வைஃப், அந்த நர்ஸ் வந்து she was working as a nurse in private hospital. அவங்க வீட்டில் தான் she was continuing this illegal abortions and delivery as well. அந்த ஐடென்டிஃபை பண்ணி ஒரு அந்த இன்னொரு அக்யூஸ்டு சத்யான்னு ஒரு அக்யூஸ்டு, அவன் தான் இந்த ஒரு லேடின்னு வந்து they brought to the house of that Jyothi, conducted delivery there. இந்த ஜோதி வந்து ஒரு இன்னொரு ஏஜென்ட் கான்டாக்ட் பண்ணி அதே மாதிரி ஒரு செயின் மாதிரி ஏஜென்ட்ஸ் கான்டாக்ட் பண்ணி அந்த குழந்தை வந்து சீர்காழில எக்ஸ்சேஞ்ச் பண்ணி காசுக்காக they have exchange that girl child. And final adoption வந்து நம்ம காரைக்கால்ல நீங்க சொன்ன மாதிரி ஒரு கப்பல் இருக்கு. அந்த கப்பலோட கப்பலோட grandparents, father in law, mother in law வந்து அந்த சைல்ட்னா they have adopted that child by giving money. So நாங்கள் பத்து பேர் ஆல்ரெடி ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம், இன்னொரு ஆறு பேர் நாங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் நாங்கள் மதர் ஐடென்டிஃபை பண்ணாக்கா எங்களுக்கு க்ளூ கிடைச்சிச்சு மதர் யாருன்னா. அந்த மதர் ஐடென்டிஃபை பண்ணி என்ன சுச்சுவேஷன்ல இது நடக்குது, என்ன நடக்குதுன்னு ஃபர்தர் நாங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணுறோம். இது இல்லாமல் இன்னொரு ஏஜென்ட் ஃபரீதா பேகம், ஒரு important agent, she was operating there in Mayiladuthurai district. அவன் மேல கூட நாங்கள் சர்ச் பண்ணி அவன் அப்ஸ்காண்டிங்காக இருக்கா இப்போ, அவன் மேல ஐடென்டிஃபை பண்ணி இதே மாதிரி வேற என்ன என்ன கேசஸ் நிறைய கேசஸ் இருக்கான்னு நாங்கள் டவுட் பண்றோம். அது இல்லாம இந்த birth certificate, fake birth certificate கூட இந்த மாதிரி ஃபேக்காக கிரியேட் பண்றான்னு ஃபர்தர் இன்வெஸ்டிகேட் பண்றோம். இது ஒரு டீம் பண்ண நல்ல work. We have identified that whole chain. குழந்தை குழந்தை இடத்துல இருந்து அடாப்ஷன் வரைக்கும் யார் யார் இன்வால்வ் ஆகுறோம் எல்லாரும் நாங்கள் ஆல்ரெடி ஐடென்டிஃபை பண்ணி அரெஸ்ட் பண்ணோம். மிஸ்ஸிங் லிங்க் எல்லாம் நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணி அவங்க கூட we'll arrest them also. இது இல்லாமல் நாங்கள் ஃபைனான்சியல் டிரான்சாக்ஷன்ஸ் ஏதாவது ஃபுட்டேஜ், எவிடன்ஸ், ஸ்ட்ராங் எவிடன்ஸ் என்னென்ன கலெக்ட் பண்ணணுமோ நாங்கள் ஒரு டூ டீம்ஸ் ஃபார்ம் பண்ணி அந்த டூ டீம்ஸ் வந்து இதெல்லாம் they are in this process of ensuring that all evidence is collected.
இந்த குழந்தை விற்பனை சம்பவத்தில் தொடர் சங்கிலியாக குற்றவாளிகள் செயல்பட்டு வருவது தெரிய வந்திருக்கிறது. அதே போல குழந்தைகள் விற்பனை ஏஜென்ட்டுகள் பார்த்தீங்கன்னா முக்கிய ஏஜென்ட்களை காரைக்கால் போலீசார் வந்து தட்டி தூக்கி கைது செய்துள்ளனர். மேலும் இந்த குழந்தை சம்பந்தமா மேலும் கொண்டு விசாரணை குழு அமைக்கப்பட்டு தற்போது தொடர்ந்து விசாரணை செய்யப்பட்டு வருகிறதும் இதற்கு பிற்பகலும் கைது சம்பவம் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.